Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மின்சாரம் பெறுவதற்கு ஒரு புதிய அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு எனவே மும்முனை மின்சாரத்தை இலவசமாக 24 மணி நேரம் வழங்கிட்டு இருக்காங்க. இப்போது புதியதாக 50,000 மின் இணைப்புகள் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு பாசன வசதிக்காக இலவச மின்சாரத்தினை வழங்கி வருகிறது. இந்த மின்சாரமானது முற்றிலும் இலவச மின்சாரம் மற்றும் சுயநிதி பிரிவு, தட்கல் பிரிவு, சிறப்பு பிரிவு மற்றும் ஒருங்கிணைந்த பண்ணையம் மூலமாகவும் வழங்கப்பட்டுருக்காங்க. இந்த நிலையில்தான் விவசாயிகள் இலவச மின்சாரத்துக்காக விண்ணப்பித்து பல ஆண்டு காலமாக காத்திருக்கின்றனர். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டுக்கான மின்சாரம் வழங்குவதில் இன்னும் நிறையவே டிலே ஆயிருக்கு. இந்த நிலையில் இதை பற்றியான அறிவிப்பு என்னென்னா, உடனடியாக இதற்கு மின்சாரம் வழங்குவதற்கான கருவிகள் கொள்முதல் செய்யப்பட்டு மிக சீக்கிரமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. 2015க்கு முன்னாடி விண்ணப்பித்த அனைவருக்கும் மிக விரைவில் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான அறிவிப்பை சட்டப்பேரவையில் அறிவித்து அதற்கான நிதியும் வேளாண் பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்காங்க.